தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயி ஒருவர் விவசாயத்திற்கு மின் இணைப்பு கேட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அரூர் அருகே கோபாலப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த வேடியப்பன் என்பவர் தனக்கு சொந்தமான விவசாய நிலத்திற்கு மின் இணைப்பு கேட்டு கடந்த 14 ஆண்டுகளாக போராடி வருவதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து நிலம் இருந்தும் விவசாயம் செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக விவசாயி வேடியப்பன் வேதனை தெரிவித்தார். இந்நிலையில் தனது போராட்டம் குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு தகவல் தெரிய வேண்டும் என்பதற்காக அவரது புகைப்படத்தை கழுத்தில் மாட்டி நூதன முறையில் ஆட்சியர் அலுவலகத்தில் தர்ணாவில் ஈடுபட்டார்.
2010ஆம் ஆண்டு மின் இணைப்பு வேண்டி விண்ணப்பம் செய்து 2021ஆம் ஆண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர்கள் அவர்கள் ஆட்சி அமைந்த பிறகு ஒரு வருடத்தில் 1 லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பு வழங்கப்படும் என்று அறிவித்தார்கள். அந்த திட்டத்தின் கீழ் எனக்கு 2021ஆம் ஆண்டு நோட்டீஸ் வழங்கப்பட்டு இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. நான் பல முறை சுமார் 50க்கும் மேற்பட்ட முறை மனு அளித்திருக்கிறேன். அனைத்து அலுவலகங்களுக்கும் மனு அனுப்பியுள்ளேன். இருந்தாலும் எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. இறுதியாக 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஒரு மின் கம்பத்தை மட்டும் நட்டு என்னை வைத்து போட்டோ எடுத்துவிட்டு சென்று விட்டார்கள். அதன் பிறகு மீண்டும் பல முறை நான் திரு ஏஇ அவர்கள், திரு ஏடி அவர்கள், திரு எஸ்சி அவர்கள் அலுவலகத்தில் தொடர்பு கொண்டு கேட்டதற்கு தமிழ்நாடு அரசிடமிருந்து டிரான்ஸ்ஃபார்மர் வந்தால் உங்களுக்கு நாங்கள் செய்து தருகிறோம், எப்பொழுது செய்து தருவீர்கள் என்று கேட்டால் அதற்கும் ஒரு தெளிவான பதில் கூறுவதில்லை. தமிழக அரசிடமிருந்து வந்தால் உங்களுக்கு செய்து தருகிறோம் என்று கூறி மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கி வேதனை அளிக்கிறது.